Hello friends, welcome to tailoring glow. So இன்றைக்கி நம்ம வந்து ஒரு blouse stitching video தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் வந்து எப்படி ஃபாஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன், ஏன் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். ஒரு லைனிங் blouse stitch பண்ணுறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும். ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். சம்டைம்ஸ் ஒன் ஹவர் கூட ஆகும். அது வந்து ஒரு ஒரு ப்ளவுஸை எடுத்து நம்ம பண்ணுற ஒர்க்கை பொறுத்து. சில சமயம் ஸ்பீடாக வரும், சில சமயம் கொஞ்சம் லேட் ஆகும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்குள்ளே வரும். இந்த ஒன் ஹவர் நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓவர்லாக்கு அதெல்லாம் போடுறதுனால நான் சொல்கிறேன். சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் ஸ்டிச் பண்ணிடுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து சாரீக்கு ஃபால்ஸ் அடிச்சிட்ருக்கோம். சாரீ ஓரம் அடிச்சுட்டு blouse stitch பண்ணும்போது இதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதையும் கையோடு எடுத்து வச்சிடலாம். நிறைய பேர் ஃபால்ஸ் வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சுருக்கம் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபால்ஸ் வந்து வைக்கும்போது இந்த ஃபால்ஸை வந்து அந்த கிளாத்தை வந்து சின்னதாக ஒரு மடிப்பு, ஒரு கால் இன்ச்சு கிட்ட சின்னதாக ஒரு மடிப்பு வச்சு அங்கங்கே ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து ம மட்டும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீ வந்து க்ராஸ் கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது இல்லாமல் சுருக்கம் வராமல் சாரீ ஃபால்ஸ் வந்து சுருக்கம் வராமல் ஃபினிஷிங் கொடுத்துர்லாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பக்கம் அடிச்சுட்டு மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து அவுட்டர் சைடை வந்து கவர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு வேளை சாரீ சுருங்குச்சு அப்படின்னா இந்த இடத்துல அந்த ப்ளீட்டோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நிறைய காட்டன் சாரீ இல்லை சில்க் சாரீ பார்த்தீங்கன்னா பார்ட்ரு மட்டும் கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய டெய்லர்ஸ்லாம் நானும் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாரீ ஓரம் அடித்து கூட ஒரு நாளைக்கு இவ்வளோலாம் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் அதில் என்ன ஒரு கொஷின்னா, நான் சாரீ மட்டும் நம்மகிட்ட யாரும் வந்து கொடுக்கவும் மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி தைக்கும்போது உங்களுக்கு என்ன சொல்கிறது, சாரீ மட்டும் வச்சு தைக்கும்போது உங்களுக்கு டைம் அதிகமாக ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக நூல் எடுத்து வைக்கணும். மேக்ஸிமம் நான் என்ன பண்ணுவேன்னா, அன்றைக்கி நான் தைக்கிறேன்னா அதோட சாரியை அன்றைக்கே தைச்சிருவேன். சாரீ மட்டும் நான் அடித்து கொடுத்துறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் மா உட்காரணும், ப்ளவுஸு அடிக்க அதுக்கு ஒரு நாள் தனியாக உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். இன்னொன்று, ப்ளவுஸை மட்டும் வாங்கி வச்சிட்டோம்னா அது மட்டும் தனியாக ஒரு மூலையில் இருக்கும். அப்போ வந்து ப்ளவுஸ் இருக்கிறதே ஒரு சில சமயம் மறந்து போயிடும். இதுவே சாரீனா இங்கே ஏதோ பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணும். இது வந்து என்னோடய ஒப்பீனியன் தான். இது வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே, இல்லைனாலும் உங்களுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த உடனே பாருங்கள், கை மட்டும் நான் அடிச்சிருவேன். ஒரு வேளை உங்களுக்கு வந்து அட்டாச்செல்லாம் இருக்குது, அங்கங்கே அட்டாச் கொடுக்கணுன்னா கட் பண்ணுறவங்க யாரோ அவங்களே தைச்சிருங்க. நிறைய பேர் வந்து கட்டிங்க்கு தனியாக ஸ்டிச்சிங் தனியாக வச்சுருப்பீங்க. உங்களுக்கு புரிஞ்சுட்டா ஓகே, உங்களுக்கும் கட் கட்டிங் மாஸ்டருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா கன்ஃபியூஷன் ஆகும். இல்லைன்னா அவங்க நீங்கள் கட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்ககிட்ட தெ சொல்லிவிடுங்க, இந்த இடத்துல அட்டாச் கொடுக்கணும் இப்படி அப்படின்னு சொல்லிவிடுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஈஸியாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ஆஃப் அன் ஹவரில் தைக்கிறவங்க இந்த மாதிரி கழுத்தை இடுப்பையும் சேர்த்தி மடித்து தைச்சிருவாங்க. அப்படியே உள்ளே நம்ம சுடிதார்னால் எப்படி ஃபினிஷிங் பண்ணுவோம், ராங் சைடு வச்சு அப்படியே ஃபேர் பக்கமாக திருப்பி விட்ருவாங்க. அப்போ வந்து உண்மையாகவே இப்போ இவ்வளோ பெரிய ஸ்டெப்பு வந்து நமக்கு வரவே வராது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அந்த இடத்துல தான் உங்களுக்கு டைம் அதிகமாக கன்சியூம் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குட்டி குட்டியாக கழுத்து பீஸுக்கு தனியாக கிளாத்தை வெட்டி அதுக்கப்புறம் மறுபடியும் அட்டாச் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு தனியாக டைம் வந்து அதில் அதில் தான் அதிகமாக டைம் செலவாகும். நான் வந்து ஏன் அப்படி பண்ணுறதில்ல அப்படின்னா அதில் ஒரு ஃபினிஷிங் வராதுங்க. நீங்கள் எவ்வளோ தான் பண்ணாலுமே கழுத்தை வந்து கழுத்து பீஸ் வச்சு தைக்கிற மாதிரியான ஃபினிஷிங் அதில் வந்து வராது. இது வந்து என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான். ஏன்னா கழுத்து வந்து ஒரு க்ரிப்பே கொடுக்காது அந்த இடத்துல. நான் எப்போ வந்து அப்படி அடிப்பேன் அப்படின்னா, ஆல்ரெடி கிளாத் வந்து காட்டன் சில்க் காட்டனில் ஜார்ஜெட் மாதிரியான கா கிளாத் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி டைமில் பண்ணுவேன். கா ரொம்ப கிளாத்தே ப்ளவுஸ் கிளாத்தே வந்து ரொம்ப திக்காக இருக்குது அப்படிங்கும்போது அந்த மாதிரி டைம்லலாம் நான் அந்த மாதிரி பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் லேஸ் வைக்கிறோம், இல்லை மேலே ஏதாவது பைப்பிங் வைக்கிறோம் அப்படின்னா அதோட க்ரிப்னஸ் இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி டைமில் வந்து திருப்பி அடிச்சிடுவேன். மற்றபடி நான் வந்து திருப்பி அடிக்கவே மாட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாக ராங் சைடெலாம் அடித்து எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் இது பண்ணுவேன். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு டைம் நூல் கட் ஆகிட்டே இருந்துச்சு. சம் சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆகும்போது கொஞ்சம் டைம் அதிகமாக முன்ன பின்ன ஆகும். ஸோ நம்ம வந்து டைம் கால்குலேஷனோட இவ்வளோ நேரத்தில் இத்தனையும் முடிச்சிருவோம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. சம்டைம்ஸ் அதை விட கம்மியாகவே முடிஞ்சிடும். ஒரு மணி நேரத்தில் நம்ம சாரீ ஃபால்ஸ் எல்லாம் அடித்து இதெல்லாம் பண்ணி ஹூக்கெல்லாம் கூட வச்சு முடிச்சிருவோம். அது வந்து சில ப்ளவுஸ்க்கு எடுத்த உடனேயே அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு எல்லாமே கரெக்டாக வரும், கரெக்டாக பண்ணிடுவோம். சில சமயம் எல்லாமே கரெக்டாக கட் பண்ணியிருப்போம், அந்த டைமுக்கு நமக்கு அது வந்து ஏதோ ஒரு கரெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும், லூப் அடிக்கும், பண்ணுவோம். இது வந்து சொல்லவே முடியாது, ஏன் அது வருதுன்னே தெரியாது. இது வந்து உங்களுக்கும் நடக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எனக்கு இந்த இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்கிறது கிடையாது. இந்த டைம் அப்படின்னா அந்த டைம் தான், சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆர்டர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கை கை அடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பேக் பீஸ் அடிச்சுக்கோங்க. ஏன்னா கைக்கும் பேக் பீஸ்க்கும் பெருசாக ஸ்டிச்சிங் ஒர்க்கே இருக்காது. ஸ்டிச்சிங் ஒர்க்கே எங்கே இருக்கும்னா ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் கப் அடித்து ப பட்டி அடிச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது, ஹூக்கு பட்டி அடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ஆர்டர் வைஸாக வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கே வந்து தெரிஞ்சுக்கும் எப்படி இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பட்டியுமே வந்து உள்ளே வச்சு ஃபினிஷிங் பண்ணுவாங்க. நான் வந்து அந்த இதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அது ஏன்னு தெரியறதில்ல எனக்கு. வந்து அது அந்த மாதிரி அடிக்கிறது பிடிக்கிறதில்ல, கம்ஃபர்டபுளாக இல்லை. அது ஏன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. எப்போவாச்சும் ஒரு டைம் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு இதுவே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால இப்படியே நான் ஃபாலோ பண்ணி அடிச்சிட்ருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பு, இப்போ வந்து பட்டி அடித்து வச்சிட்டிங்கன்னா கப்பு அடித்த உடனேயே நம்ம வந்து பட்டியும் கப்பையும் சேர்த்தி வச்சு அடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி அடிக்கும்போது டாட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் க்ரிப்பு கொடுக்கும், தையல் வந்து விட்டு போகாது. ஒரு வேளை நீங்கள் ப்ளவுஸ் வந்து இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ப்ளவுஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தையல் தான் போட்டிருப்பாங்க. அது அப்படியே டப்பு டப்புன்னு டைட் ஆகும்போது இழுக்க இழுக்க நூல் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நடக்கும். அது எப்போன்னா ஒரு சிங்கிள் ஸ்டிச் போடும்போது இந்த மாதிரி இஷ்யூலாம் நடக்கும். பட் அதுவே வந்து டபுள் ஸ்டிச் போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்காது. அதே மாதிரி தையல் எடுக்கும்போது வந்து நல்லா டார்னிங் பண்ணி எடுத்துக்கோங்க. தையல் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்டிச்சுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு வேளை தையலே கட்டானாலும் கூட ஸ்டிச்சே வந்து விட்டு போனால் கூட உங்களுக்கு வந்து அது ஒரு கிரிப்னஸ் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் டார்னிங் பண்ணி எடுத்துக்கோங்க. தையல் ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் வந்து பேக் போய் போய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போவே இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா பட்டன் பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பட்டன் பீஸும் ஹூக்கு பட்டியும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த பிரிக்கிற வேலையே இருக்காது. நீங்கள் ஒரு ஹூக்கு வச்சுட்டு ஹூக்கு பட்டி ஹூக்கை பட்டியும் வச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று கீழேன்னு வரும். அப்போ வந்து நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணணுன்னு அவசியமே இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் முதல்லயே ஸ்டிச் பண்ணும்போதே பட்டி ஜாயின் பண்ண உடனே வச்சு பார்த்துருங்க. இப்போ வந்து ஹூக் ஐ தான் நான் கட் பண்ணுறேன். மேக்ஸிமம் எதுக்கும் வந்து சாரீ கிளாத்தை மேலே வச்சு ஃபினிஷிங் பண்ணிவிடுவேன். எப்போ பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒரு வேளை சாரீ கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் சாரீ கிளாத்தே கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாரீ வாங்கினோடனே சாரீ மட்டும் ஓரம் அடித்து வீட்டில் வச்சுருவாங்க, ப்ளவுஸை மட்டும் நம்மகிட்ட கொடுப்பாங்க. இது வந்து ஒரு முப்பத்தாறு சைஸ் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை வராது. முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சாரீ பத்தாமல் போகும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஸோ நமக்கு வந்து பத்தலை அப்படிங்கும்போது மட்டும் வெறும் லைனிங் கிளாத்தை மட்டும் வச்சு நான் இது பண்ணிடுவேன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா சாரீ எவ்வளோ இருக்குது, ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா சில கஸ்டமர் புரிஞ்சுக்குவாங்க, சில கஸ்டமர் ஏன் இதுக்கு துணி வைக்கலன்னு கேட்பாங்க. ஸோ அப்போ கேட்கும்போது நீங்கள் சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி துணி இவ்வளோதாங்க இருக்குது, இல்லைன்னா சாரீல இருந்தால் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ ஃபார்ட்டி ஃபோர் சைஸ்லாம் வந்துருச்சு, இப்போ வந்துச்சு, அதுலேயும் கிராஸ் கட்லாம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறையா கிளாத் வந்து இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த இந்த மாதிரி சொல்லிவிடுங்க, முதல்ல கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ வச்சு ப்ளவுஸ் வந்துட்டு ஃபுல்லாக அடித்தாச்சு. ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டும் பேக்கையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணும்போதே நான் வந்து சென்டர்லேருந்து மார்க் பண்ணிக்குவேன். சென்டர்லேருந்து பண்ணிக்குவேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சென்டர்லேருந்து ஒரு பக்கம் அடிச்சுட்டு மீதி ஒரு பக்கம் தனி மறுபடியும் சென்டர்லேருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இது பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிறவங்க இருக்கிறீங்க, எனக்கு கரெக்டாகவே வரமாட்டேங்குது அப்படின்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி எனக்கு பண்ணி பழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையை அடிக்கும்போது ரொம்ப வந்து பாடியை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது, ஆம்ஹோல் வந்து ரொம்பவுமே இழுக்கக்கூடாது. இப்போது அதிகமாக டைம் வந்து ப்ளவுஸில் எங்கே போகுதுன்னா இந்த இடத்துக்கு தாங்க போகும். இந்த மாதிரி கிளாத்தை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வந்து கழுத்து பீஸ் வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு மட்டும்தான் டைம் அதிகமாக செலவாகும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணணும். கட் பண்ணுறது கூட ஓகே, ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது நிறைய பேர் இப்போவுமே நான் பார்க்குறேன், நிறைய டெய்லர் இதில் வந்து நிறைய வீடியோ போடுறவங்க இந்த மாதிரி க்ராஸ் அடிக்கும்போது பயாஸில் கட் பண்ணுறாங்க, பட் ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணுறாங்க. ஆக்சுவலி வந்து ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணவே கூடாது. இது வந்து க்ராஸாக தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வராது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இடத்துல மட்டும் தடிமனாக இருக்கும். ஏன்னா ஒரு அதை சுருட்டி மடித்து தைக்கும் போது ஒரு பக்கம் தடிமனாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க, க க்ராஸாக பண்ணிக்கோங்க. இன்னொன்று நிறைய பேர் அந்த க்ராஸை ஜாயின் பண்ணுறதுலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு அது புரியல, கழுத்து பீஸ் மட்டும் வைக்கிறது மட்டும் எனக்கு தனியாக வீடியோவாக காட்டுங்க அப்படின்னா கூட நான் தனியாக போடுறேன். உங்களுக்கு வேணும்னா டவுட்டில் சொல்லு, க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதை ஓரமாக ஒரு கார்னரில் வச்சு மடித்து தைச்சிடுங்க. தைச்சிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ஒன் இன்ச்சில் கட் பண்ணி கரெக்டாக அதை டபுளாக ஃபோல்டு பண்ணி அதை அப்படியே திருப்பி விட்டுறாங்க, அங்கங்கே கட் பண்ணி திருப்பி விட்டுறாங்க. பட் இந்த மெத்தட் வந்து நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இதை பழைய டெய்லர்ஸ் எல்லாம் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ லேர்ன் பண்ணுறவங்களாம் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. டபுளாக ஃபோல்டு பண்ணி வச்சு இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணாமல் அப்படியே திருப்பி அடித்து விட்டுறாங்க. பட்டு நான் வந்து இது ரொம்ப வருஷமாக பழ முன்னாடி பழகுனதுனால இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து என்கிட்ட ஒருத்தவங்க வந்து ப்ளவுஸ் கிளாஸுக்கு வரும்போது அவங்க என்கிட்ட சொன்னது, அவங்க இப்படி தான் அடித்து காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து எப்படி அடிக்கிறீங்கன்னு பார்க்கும்போது அவங்க இப்படி தான் அடித்து காமிச்சாங்க. அவங்க ஆல்ரெடி கிளாஸுக்கு போயிட்டு வந்தாங்க, டிசைனுக்கு மட்டும் கிளாஸுக்கு வந்தப்போ அவங்க அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் ஓ இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, கிளாஸ்லேயே ஃபாலோ பண்ணி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது பார்த்தேன். இந்த மாதிரி கையை கையும் பாடியும் இந்த மெயின் இடம் வந்து இங்கே தாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஆம் ஹோலோட அப்பர் ஆர்மும் பாடி பாடியோட ஆர்ம்கிட்டையும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்து ஸ்டிச் போட்டு விட்டுறலாம். ஏன்னா மெயினாக வந்து லூஸும் பாடி லூஸு டைட்டு எல்லாமே இந்த ஒரு கா பிளேஸில் மட்டும்தான் வரும் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும். அதுவும் இல்லாமல் இந்த இடம் கரெக்டாக ஆயிடுச்சுன்னா மற்ற எல்லா இடத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்கும் ஆம் ஹோலும் பாடியும் இந்த மூணு இடம் மட்டும் நம்ம கரெக்டாக அடிச்சிட்டோம் அப்படின்னா மற்ற மற்றது எதுவுமே நமக்கு ப்ராப்ளமே கிடையாதுங்க. ஒன்று க கை லூஸாக இருக்கும், இல்லை இடுப்புக்கிட்ட லூஸாக இருக்கும், அது இல்லை டைட்டாக இருக்கும். அதை வந்து ஸ்டிச்சை ஆட் பண்ணுறதோ பிரித்து விடுறதோ பண்ணோம்னா ஈஸியாக நம்ம வந்து அடித்து விட்டுடலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்துருச்சு. நிறையா பேர்த்துக்கு இது வந்து அப் அண்ட் டவுன் வருதுன்னு சொல்லுவாங்க.
அது வந்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு நான் ஆல்ரெடியே நம்ம வந்து ஒவ்வொரு பேக் அடிக்கும்போதும் ஃப்ரண்ட் அடிக்கும்போதும் நம்ம என்ன பண்ணுவோன்னா அங்கங்கே மார்க் பண்ணிவிடுவோம், எந்த இடத்துல ப்ளவுஸ் முடியுது. அந்த மார்க்கிங்லாம் பண்ணிட்டிங்கன்னா நம்ம எடுத்தோடனே இந்த மாதிரி அடித்து அடித்து விட்டுறலாம். ஸோ ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். கூட கூட ஒவ்வொன்றா போட்டு ஒரு ஒரு தையலாக போட்டு ப்ள அளவு வந்துருச்சா அளவு வந்துருச்சான்னு பார்க்கணுன்னு அவசியமே இருக்காது. இந்த மெத்தடும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சதும் நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோ கூட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓவர்லாக் அடிச்சிட்டோன்னா நமக்கு சரியாக போயிடும். க கிட்டத்தட்ட இது நான் அடிக்கிறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு. ஏன்னா நம்ம இடையில எந்திரிச்சு போயிட்டு ஓவர்லாக்கெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் க சப்.